Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான முதலாம் திருமறை நூலில் திருஞான சம்பந்தர் அருளிய திருவீழிமிழலை பதிகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள். நாவுக்கரசர் முதிய பிராயத்தில் 60 வயது அளவில் இருந்தபோது பிள்ளையாருக்கு பால வயது. பிள்ளையாரின் அருமை பெருமைகளை உணர்த்த வாகீசர் அவரை தேடி வந்து அளவளாவி இருவரும் சில காலம் பல தலங்களுக்கு சேர்ந்து சென்று வழிபாடு செய்தார்கள். அக்காலகட்டத்தில் திருவீழிமிழலை பகுதியில் இருவரும் தங்கியிருந்தபோது ஊரில் பஞ்சம் நிலவியதால் அடியார்களுக்கு உணவிடும் பொருட்டு சிவபெருமான் பிள்ளையாருக்கும் வாகீசருக்கும் தினமும் ஒவ்வொரு பொன் படிக்காசு கோவிலின் கிழக்கு மேற்கில் அமைந்த விருட்சப்படியில் வழங்குவதாக கனவில் அருளி தினமும் காசு வழங்கலானார். இதில் பிள்ளையாருக்கு வழங்கிய காசு சிறிது மாற்று குறைவாக இருந்ததால் அவருக்கு பொற்காசின் மூலம் கிடைத்த பொருள் சிறிது குறைவாக கிடைத்தது. பிள்ளையார் இறைவரிடம் வருந்தி வேண்டி இந்த பதிகம் பாட இருவருக்கும் நல்ல மாற்றில் பொற்காசு கிடைக்க பெற்றது. செல்வ வளம் அருளும் வாசி திரவே பாடலை பதிகத்தை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்க்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. செய்ய மேனியீர் மெய்க்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏற தேறினீர் கூறுமிழலையீர் பேருமருளுமே. நீரு பூசினீர் ஏற தேறினீர் கூறுமிழலையீர் பேருமருளுமே. காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாமமிழலையீர் சேம நல்குமே. காமன் வேவவோர் தூம கண்ணினீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிமொள் மிடறினீர் அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர் அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே.
மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறி தர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அரக்கன் நெறி தர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் இழலையீர் பயனும் அருளுமே. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் இழலையீர் பயனும் அருளுமே. பறிக்கொள் தலையினார் அறிவதறிகிழார் வெறிக்கொள் மிழலையீர் பிரிவதரியதே. பறிக்கொள் தலையினார் அறிவதறிகிழார் வெறிக்கொள் மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம். திருவீழிமிழலையில் திருமால் சக்கரம் வேண்டி ஈசனை பூஜிக்கும் போது ஒரு மலர் குறைந்ததால் தன் கண்ணை மலராக ஈசனுக்கு சமர்ப்பித்ததால் திருவீழிமிழலை என்ற பெயர் பெற்றது. பிள்ளையார் அம்மையின் அருளை பெற்று திகழ்ந்ததால் ஈசனுக்கு மகவு போன்ற உரிமையும் திண்மையும் வலிமையும் உடைய பெற்றவராக விளங்கினார். அவரது பாடல்களிலும் அந்த உரிமையும் சக்தியும் திகழ்ந்ததாக அறிஞர்கள் போற்றுவார்கள். நிறைமொழி மாந்தர் ஆணையிற்கிறந்த மறைமொழி தானே மந்திரம் என்ப என்பது தொல்காப்பியர் வாக்கு. இறைவனின் அருள் பெற்ற குற்றமற்ற சொற்களுடைய மனிதர்களின் வாக்கு மந்திரத்திற்கு ஒப்பானதாகும் என்பது இதனுடைய விளக்கம். இந்த பதிகத்தை பக்தியும் அன்பும் கொண்டு ஓதி வழிபடுவோருக்கு செல்வச் செழிப்பு ஏற்படுவதோடு உலக வாழ்வில் சேர்த்த பொருள் அழியாது வளரும் என்பது நம்பிக்கை. இந்த பாடலை அனைவரும் பாடி இறைவனுடைய அருளை பூரணமாக பெற்று செல்வச் செழிப்போடு வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.